இறை நம்பிக்கையும் ஜெபமும் உள்ளவர்கள் தங்கள் வாழ்க்கையில் எதையும் கடந்து செல்ல முடியும். முதல் வாசகத்தில் சோதோம் கொமோராவை கடவுள் அழிக்க வேண்டும் என்று நினைத்தார். அந்த நகரம் மிகவும் மோசமான பாவமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த சூழ்நிலையில் அந்த நகரத்தில் வாழ்ந்த அற்புதமான ஒரு புனிதமான வாழ்க்கையை வாழ்ந்த குடும்பம்தான் லோத்தும் அவருடைய குடும்பமும் குழந்தைகளும். ஆபிரகாம் ஜெபிக்கின்றார். எனவே அவருடைய அந்த இறை ஜெபத்திற்கு செவி சாய்த்து கடவுள் லோத்தையும் அவருடைய குடும்பத்தையும் காப்பாற்றினார். அப்போ நாம் ஜெபம் செஞ்சால் நாம் குடும்பம் குழந்தைகள் காப்பாற்றப்படும். இயேசுவினிடத்தில் கடவுளிடத்தில் நாம் ஜெபிக்கின்ற பொழுது கண்டிப்பாக நாம் நமது குடும்பம் எத்தகைய சூழ்நிலையாக இருந்தாலும் கண்டிப்பாக கடவுள் அந்த லோத் அவருடைய குடும்பத்தை காப்பாற்றியதை போல நம் குடும்பத்தையும் நம் குழந்தைகளையும் பேரப்பிள்ளைகளையும் கடவுள் காப்பாற்றுவார். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் கடலில் பயணம் செய்கின்றார்கள். இதை எதை சுட்டி காட்டுகிறது? கடல் என்பது இந்த உலகம். இந்த உலகம் கடல் போன்றது. படகு என்பது நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை. நமது வாழ்க்கை எப்பொழுதுமே அந்த it is not என்னது ஃபுல் ஆஃப் ரோசஸ்ன்னு சொல்ல முடியாது. மலர்களால் படிந்த உலகம் அல்ல, வாழ்க்கை அல்ல. நம்மளுடைய வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம். அப்படி இருந்தால் தான் அது சுவாரஸ்யமாக இருக்கும். எப்பொழுதும் ஒரே மாதிரி மகிழ்ச்சியாக இருந்தால், வளர்ச்சி வெற்றியாக இருந்தால் அதில் அந்த வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இருக்காது. எனவே நமது வாழ்க்கை என்பது இந்த கடலை போன்று அங்கு அமைதியும் இருக்கும், சூறாவளியும் இருக்கும், சுனாமியும் இருக்கும், கொந்தளிப்பும் இருக்கும். அப்படி இருந்தால்தான் இந்த வாழ்க்கை. அதனால் தான் வாழ்க்கை ஒரு போராட்டம் என்று சொல்வார். எனவே இந்த கடல் என்ற இந்த உலகம், படகு என்ற அந்த வாழ்க்கையை நாம் அந்த உலகத்தில் படகு என்ற அந்த வாழ்க்கையை வாழ்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். தனியாக பயணம் செய்யவில்லை. அதுதான் என்று இயேசு நமக்கு சொல்கிறார். நாம் தனியாக இல்லை, சீடர்களோடு இயேசு பயணம் செய்தார். எனவே அங்கு கொந்தளிப்பு, பயம், அச்சம், வாழ்க்கையை எப்படி வாழப்போகிறோமோ என்ற ஒரு எதிர்கால ஒரு நிலையில்லாத ஒரு சூழ்நிலை. எனவே அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இயேசு அவர்களோடு பயணம் செய்கிறார். அவர்கள் அதை மறந்து விட்டார்கள். நாங்கள் சாக போகிறோமே, இயேசு தான் கூட இருக்கிறாரு, ஏன் நீ இந்த பயம், ஏன் இந்த அச்சம்? எனவே பிரியமான சகோதர சகோதரி, இங்கே அவர்கள் நம்பிக்கை குன்றியவர்களாக இயேசு நம்மோடு பயணம் செய்கின்றார். எனவே அந்த இயேசுவை நம்பினால் கண்டிப்பாக நமக்கு வாழ்வு உண்டு, பாதுகாப்பு உண்டு, அவர் நம்மை காப்பாற்றுவார் என்ற அந்த இறை நம்பிக்கை இல்லாமல் நம்பிக்கை குன்றியவர்களாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த சீடர்களிடத்தில் நாம் பார்க்கின்றோம். எனவே கடவுளை நாம் நம்ப வேண்டும். ஜெபமும் இறை நம்பிக்கையும் ஜெபமும் உள்ள ஒரு மனிதரிடத்தில் எத்தகைய வாழ்க்கை போராட்டம், எத்தகைய சவால்களை நாம் சந்தித்தாலும் கண்டிப்பாக கடவுள் நம்மோடு பயணம் செய்வார். இயேசு நம்மை தனியாக விட்டுவிடவில்லை, மாறாக நான் உன்னோடு பயணம் செய்கிறேன். எத்தகைய சூழ்நிலையில் நீ வாழ்ந்தாலும் சந்தித்தாலும் நீ தனியாக இல்லை, மாறாக இயேசு என்னோடு எனது வாழ்க்கை பயணத்தில் பயணம் செய்கின்றார் என்ற அந்த இறை நம்பிக்கையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இறை ஜெபத்தில் நாம் ஈடுபடுகின்ற பொழுது இறை நம்பிக்கையும் ஜெபமும் உள்ள எல்லா குடும்பமும் எந்த ஒரு மனிதரும் கடவுளால் கைவிடப்படுவது இல்லை. கடவுள் இயேசு அவர்களோடு கூட வருவார். எனவே என்னோடு இயேசு பயணம் செய்கின்றார் என்று அந்த நம்பிக்கையோடு நான் தனியாக இல்லை, மாறாக இயேசு என்னோடு கூட வருகிறார். ஆம்.